ஆடி அமாவாசையை முன்னிட்டு கடலில் திரண்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து வழிபாடு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடற்கரையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபாடு செய்து வருகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் முன்பாக அமைந்துள்ள அக்னி தீர்த்த கடற்கரையில் இன்றைய தினம் ஆடி அமாவாசை என்பதால் தங்களோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிய பக்தர்கள் பின்னர் எள்ளு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்ததோடு ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்குள் அமைந்துள்ள 22 புண்ணிய தீர்த்தங்களில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து ராமநாத சுவாமி பர்வதர்த்தினி அம்பாளை தரிசனம் செய்து வருகின்றனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது வரக்கூடிய பக்தர்களின் பயன்பாட்டிற்காக கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட காவல்துறை சார்பில் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்கிற சாமி வெளியே.